ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லா நல்லவங்களுக்கும் ரொம்ப பெரிய நன்றி. அதுக்கும் எல்லாத்துக்கும் முன்னாடி ரொம்ப பெரிய சாரி. ஏன்னா வந்து எனக்கு வந்து புதுசாக வீடியோஸ் எடுக்க வந்து டைம் இல்லை. ஏன்னா வந்து என்னோடய வீடியோஸ் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்ம வீட்டில் கல்யாண வேலை நடந்துட்டு இருக்கிறதுனால புதுசாக வீடியோஸ் எடுக்க முடியல. தஞ்சாவூருக்கும் ஒரத்தநாடுக்கும் கொஞ்சம் அப்படி இப்படி போயிட்டு வந்துகிட்டே இருக்கிறதுனால வீடியோஸ் எடுக்க டைம் இல்லாத என்னோடய ஓல்டு வீடியோவுக்கு தான் ஒரு வாய்ஸ் ஓவர் நான் கொடுத்து இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். மன்னிச்சுக்கோங்க. கண்டிப்பாக பிப்ரவரி மந்த்துக்கு அப்புறம் நான் புதுசாக வீடியோஸ் எடுத்து அப்லோட் பண்ணுவேன். இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 48 நாள் தைப்பூசத்துக்கு வந்து விரதம் எடுப்போம். அந்த மாதிரி 48 நாள் விரதம் இருக்க முடியாதவங்க வந்து 21 நாள் விரதம் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா 9 நாள் விரதம் இருக்கலாம். அதுவும் இல்லைன்னா வந்து நம்ம ஒரு நாள் விரதம் வந்து மேற்கொள்ளலாம். அந்த விரத முறைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இப்போ நீங்கள் 21 நாள் விரதம் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா என்றைக்கு ஆரம்பிக்கணும்னா ஜனவரி 21ஆம் தேதி வந்து நீங்கள் இந்த விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். நான் வந்து 22ஆம் தேதி தான் இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். சாரி, அன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் பிப்ரவரி 10 வரைக்கும் உங்களோட விரதத்தை வந்து நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். இது 21 விரதமும் இருக்க முடியாது, 21 நாளும் விரதம் இருக்க முடியாதவங்க கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து 9 நாளை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் முடியாதவங்க வந்து ஒரு நாளை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ 48 நாள் விரதம் இருந்தால் தான் பலன் கிடைக்குமா, இல்லை 21 நாள் விரதம் இருந்தால் தான் பலன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நம்ம வந்து முருகப்பெருமானை நினச்சி ஒரு வேளை விரதமாக இருந்தாலுமே நம்ம வந்து என்ன வேண்டுதல் வந்து அவர்கிட்ட முன்னிறுத்துகிறோமோ அது வந்து கண்டிப்பாக நடக்கும். முதல்ல வந்து நம்ம நம்பிக்கையாக வழிபடணும். நம்பிக்கை என்ன பண்ணாலும் இவர் நம்ம செஞ்சு கொடுப்பாரு, நம்ம இவரை விட்டால் வேறு யார்கிட்ட போய் நம்ம கேட்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் நம்பிக்கையோடு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முருகப்பெருமான் இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக உங்களோட வேண்டுதலை வந்து நிறைவேற்றுவார். உங்களோட வசதிக்கேற்ப நீங்கள் வந்து விரதத்தை வந்து பிளான் பண்ணிக்கலாம். சில பேர் கேட்பாங்க, விரதம் வந்து கண்டிப்பாக இருந்தே ஆகணுமா அப்படின்னு. அப்படியெல்லாம் இல்லைங்க. உங்களால் விரதம் இருக்க முடியலன்னா நீங்கள் வந்து தைப்பூசத்தன்னைக்கு முடிஞ்சால் ஒரு வேளை விரதம் இருக்கலாம். அதாவது காலையில் ஒரு வேளை வந்து நீங்கள் விரதமாக இருக்கலாம். அப்படி இல்லை என்னால் வந்து அந்த ஒரு வேளை விரதமுமே இருக்க முடியாது, எனக்கு வந்து கஷ்டம், எனக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து நீங்கள் 3 வேளையும் நான்வெஜ் எடுத்துக்காமல் சைவம் மட்டுமே எடுத்துக்கிட்டு 3 வேளையுமே விரதம் இருக்கலாம். காலையிலேயே நீங்கள் வந்து முருகப்பெருமானுக்கு என்னெல்லாம் நைவேத்தியம் வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வச்சு நீங்கள் வந்து சாமி கும்பிடலாம். அதே மாதிரி வந்து சாயந்தரமுமே செஞ்சுக்கலாம். விரதம் தான் இருக்கணுங்கிறது வந்து அவசியம் கிடையாது. நமக்கு வந்து நம்மளோட உடல்நிலை வந்து எப்படின்னு கண்டிப்பாக நமக்கு தெரியும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்மளை வந்து முருகர் வந்து நீ இல்லை இருந்தே அவனை 3 வேளையும் பட்னியாக இரு, நீ கேட்டதை நான் செஞ்சு தரேன்னு அவர் கண்டிப்பாக சொல்லலை.
நம்ம வந்து நம்மளால் என்னால் இருக்க முடியும், நீ செய்கிற நல்லதுக்கெலாம் என்னால் பண்ணக்கூடிய ஒரே ஒரு நன்றி கடன் இதுதான் அப்படின்னு நினச்சி தான் வந்து நம்ம விரதம் வந்து இருக்கிறோம். விரதம் இருக்க முடியாதவங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. நீங்கள் வந்து அதாவது அசைவத்தை தவிர்த்துட்டு சைவமாக வந்து நீங்கள் 3 வேளையும் சாப்பிட்டுட்டே நல்லபடியாக விரதம் இருக்கலாம். கோவிலுக்கு போய் சாமி கும்பிடலாம். இதுக்காகலாம் ஒன்றும் முருகர் உங்களுக்கு எந்த கருணையும் காட்ட மாட்டாரெல்லாம் அர்த்தம் கிடையாது. நம்ம மனசார நினச்சா நம்ம விரதமே இருக்கலைன்னா கூட கண்டிப்பாக முருகர் வந்து நமக்கு வந்து அருள் செய்வார். அப்புறம் வந்து சில பேருக்கு இருக்கும், விரத நாட்களில் வந்து நம்ம பகலில் தூங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம பொதுவாக விரதம் யாருக்கு இருந்தாலுமே வந்து தூங்க தான் கூடாது பகலில். ஆனால் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, நான் வந்து டேப்லெட்ஸ் எடுக்கிறேன், எனக்கு வந்து தூங்கணும், தூங்கினா தான் எனக்கு கொஞ்சம் ஓகேவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து கண்டிப்பாக நீங்கள் தூங்கிக்கலாம். பட் என்ன பண்ண முடியும், வேறு வழி கிடையாது, அதனால நீங்கள் தூங்கலாம். அது மாதிரி கர்ப்பிணி பெண்களுமே கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து விரதம் இருக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து 3 வேளையும் சாப்பிட்டுட்டே வந்து முருகப்பெருமானை நினச்சி வேண்டிக்கலாம். உங்களோட உடம்பை கஷ்டப்படுத்திக்காதீங்க. ஏன்னா நீங்கள் மட்டும் கிடையாது, உங்களோட வயிற்றுக்குள்ளே இன்னொரு உயிருமே இருக்குது. கண்டிப்பாக அந்த உயிருமே வந்து நீங்கள் தான் பாதுகாக்கணும். இதுக்காகலாம் வந்து கடவுள் நமக்கு அருள் செய்ய மாட்டார் அப்படிலாம் கிடையாது. இப்போ ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க வந்து பிப்ரவரி 11ஆம் தேதி வந்து ஆரம்பிப்பீங்க. அன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமையுமே முருகருக்கு உகந்த நாளுமே கூட முத நாளே நீங்கள் எல்லா வேலையும் வீட்டில் எல்லாம் பண்ணி வச்சுருப்பீங்க. காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து உங்கள் விரதத்தை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு பொழுது விரதம் இருக்கலாம். அதாவது காலையில் சாப்பிடாம மதியானம் சமைச்சு சாம்பிராணி போட்டுட்டு நீங்கள் ஈவினிங்குமே சாப்பாடு எடுத்துக்கலாம். அது மாதிரி ஒரு பொழுது விரதம் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா காலை மாலை மத்தியானம் 2 வேளையுமே வந்து விரதமாக இருந்துட்டு ஈவினிங் போல் நீங்கள் வந்து சாப்பாடு எடுத்துக்கலாம். சாம்பிராணி போட்டுட்டு உங்களுக்கு எது வசதியோ அது மாதிரி பண்ணிக்கோங்க. இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கல, உங்களுக்கு என்ன தோணுதோ மனசார அதை செய்யுங்க. முருகப்பெருமான் கண்டிப்பாக ஏற்றுக்குவார். இந்த வருஷம் தைப்பூசத்தில் நீங்கள் என்னெல்லாம் வேணுங்களோ, அதாவது குழந்தை வரம், திருமண பாக்கியம், அது மட்டும் இல்லாமல் நல்ல வேலை, வருமானம், இது எல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும். நானுமே வந்து என் கந்த பெருமானை வந்து பிரார்த்திக்கிறேன். கந்தர் எங்களோட வாழ்க்கையில் புரிஞ்ச அற்புதங்கள் எவ்வளோதோ ஏராளம். அதுக்கெல்லாம் என்னால் நன்றி கூறுற விதமாக தான் சஷ்டி விரதம், தைப்பூச விரதம் இது எல்லாமே இருப்பேன். இந்த வருஷம் வந்து கண்டிப்பாக தைப்பூச விரதம் வந்து ஒரு நாள் விரதம் தான் இருப்பேன். நீங்களுமே உங்களோட கோரிக்கையெல்லாம் நிறைவேறணும் கண்டிப்பாக முருகப்பெருமானை நம்பி விரதம் இருங்க. பாய்.